தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் புத்தக விமர்சகர் நாகரசா தஜிதரன். பேத்தாழை பொது நூலகத்தின் நூல் அரங்கம் நிகழ்விலே உங்கள் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி எனக்கு. இன்றும் நூலரங்கிலே ஒரு புத்தகத்தை பற்றி பேச இருக்கின்றோம். அந்த புத்தகம் வெண்ணிலா இரவுகள் என்ற ஒரு புத்தகம். ரஷ்யாவுடைய எழுத்தாளர் தஸ்தயேவ்ஸ்கி அவர்கள் எழுதின புக் அது. குறைந்தது இருநூறு ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அவர் பல சிறுகதை தொகுப்பு, காதல் கவிதைகள், காதல் கட்டுரைகளை கணக்க புத்தகங்கள் இருக்கிறார். அதிலே இந்த வெண்ணிலா இரவுகள் என்ற நாவல் மிகவும் சிறப்பானது. காரணம், ஒரு கண்ணியமான காதல் கதை. இந்த புத்தகத்தை பற்றி வாசிக்கும் எண்ணம், இயற்கை திரைப்படம் அனைவருக்கும் அறிமுகமான ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தின் போதுதான் எனக்கு இந்த புத்தகம் பற்றி வாசிக்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் எனக்கு வந்தது. ஒரு முக்கோண காதல் கதையான ஒரு புத்தகம் இது. காதல் பற்றி இந்த புத்தகம் மிகவும் அழகாக வர்ணித்திருக்கிறது. நாம் எத்தனையோ மனிதர்களை கடந்து செல்கின்றோம், அத்தனை மனிதர்களையும் காதலிப்பதில்லை. எத்தனையோ காதல் கதைகளை கேட்டிருக்கின்றோம், அத்தனை காதல் கதைகளையும் நம்மை உணர்ச்சி வசப்பட வைத்ததில்லை. ஆனால் நிச்சயமாக இந்த வெண்ணிலா இரவுகள், த ஒயிட் நைட்ஸ் என்று சொல்லக்கூடிய கதை அனைத்து மானுடர்களும் நிச்சயமாக வாசிக்க வேண்டும். நாம் பேருந்திலே பயணிக்கின்றோம். நம்மளோட வாழ்க்கையும் ஒரு பேருந்து பயணமும் ஒரு ரயில் ப பயணங்கள் போல தான் அமையும். சில நல்ல நண்பர்களை நமக்கு அந்த பேருந்து பயணம் அறிமுகப்படுத்தும், நல்ல மனிதர்களை அறிமுகப்படுத்தும். பக்கத்து இருக்கையிலே இருக்கின்ற ஒரு மனிதர் கவலையுடன் இருக்கின்றார். அவருக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு உதவி, நமது ஜன்னல் இருக்கையை அவருக்கு கொடுத்துவிட்டு நாம் அவரிடமிருந்து அடுத்த பக்கமாக வருவதுதான். காரணம், கஷ்டத்தில் இருக்கும் ஒரு மனிதருக்கு அந்த ஜன்னல் ஓரமாக வரும் ஜன்னல் காற்று ஓர் இதத்தை அவருக்கு கொடுக்கும். அதுவே நாம் செய்யும் ஒரு மிகப்பெரிய வரம் அவருக்கு. எத்தனையோ மனிதர்களை நாம் சந்திக்கின்றோம், ஒவ்வொருவருக்கும் ஒரு கஷ்டங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணின் மனது, கஷ்டத்தில் இருக்கின்ற மனதை ஒரு ஆண் எவ்வாறு புரிந்து கொள்கின்றான் என்பதுதான் இந்த கதையினுடைய, இந்த புத்தகத்தினுடைய முக்கியமான சாராம்சம், மூலக்கதை. அந்த பேருந்து பயணம் போலவே வாழ்க்கை அமைகிறது அனைவருக்கும். சில பேர் நன்றி கூட சொல்லாமல் நம்மை விட்டு செல்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய அருகிலிருந்த வாசனை மட்டும் நம்மளோடு ஒட்டிக்கொள்கிறது. அந்த வாசனை போதும் நாம் மீதி பயணத்தை கடந்து செல்வதற்கு அல்லது பயணிப்பதற்கு. அவ்வாறு தான் இந்த வாழ்க்கை அமைய வேண்டும். இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் காதல் என்பது ஒரு கண்ணியமான ஒரு காதல் கதையாக இருக்கும். ஒரு ஆண், அந்த ஆண் தனிமையில் வாடுகிறான்.
அவனுக்கு பேசுவதற்கு யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணினுடைய காதல் அவனை தொடர்ச்சியாக இந்த பூமியிலே வாழ்வதற்கு உந்துகிறது. அப்படி ஒரு கண்ணியமான ஒரு ஆண் அந்த அவன் அந்த பெண்ணின் மீது வைத்திருக்கின்ற கண்ணியமான காதல். காதல் ஒரு மனிதனுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். இருவரும் தங்களுக்கு நம்பிக்கையை பரிமாறிக்கொள்ள வேண்டும். அதுதான் காதல். தற்சமய காலத்திலே காதல் நம்பிக்கையற்றதாக போய்கொண்டிருக்கின்றது. பெண்கள் அதிலே அதிகளவாக பாதிக்கப்படுகின்றனர். காதல் தோல்விற்று ஆணோ அல்லது பெண்ணோ, முக்கியமாக ஆண், அந்த பெண்ணினுடைய புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களை பரப்பி அந்த பெண்ணின் மனதை உடைக்கின்றனர். அது அந்த ஆணுக்கு தெரியாது, அந்த பெண் தன் மீது வைத்திருந்த நம்பிக்கை அற்றுப்போகிறது என்று சொல்லி. பெண்கள் தான் இந்த காதலில் ஏமாற்றப்படுகிறார்கள் கூடிய அளவு. அதைத்தான் நான் மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த நம்பிக்கையை ஆண்களாரும் உடைத்துவிடக் கூடாது. இந்த புத்தகத்தினுடைய கதைக்குள் நாம் வருவோம். ஒரு தனிமையில் வாடுகின்ற ஒரு ஆண், அவன் ஒரு பெண்ணை சந்திக்கின்றான். மூன்று இரவுகள் இந்த கதை செல்லும். அந்த கதையிலே ஒரு பூங்காவிலே ஒரு ஆண் அமர்ந்திருக்கின்றான். அவன் எதிரே ஒரு பெண் அமர்ந்திருக்கின்றாள். அவள் ஏதோ ஒரு மனநிலையில் இருக்கின்றாள், சோகமான மனநிலை. அந்த ஆணுக்கு அது விளங்கிக் கொள்கின்றது. இவனும் தனிமையில் இருந்தவன், அந்த தனிமையை அனுபவித்தவன். அதனால் அந்த பெண்ணினுடைய முகத்தை பார்த்தே விளங்கிக் கொள்கிறான். அந்த இரவும் முடிகிறது. அடுத்த நாள் இரவு அவளுடன் பேச நினைக்கின்றான், பேசுகிறான். அந்த பெண்ணும் தன்னுடைய மன கஷ்டங்களை கூறுகிறாள். தன் பாட்டி வீட்டில் ஒருவர் வாடகைக்கு இருந்தார். அவர் அவரை நான் காதலித்தேன். அவர் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். அவர் வேற எங்கேயோ வேலை காரணமாக சென்று விட்டார். எந்த தொடர்பும் இல்லை. அவருடைய அவர் மீது கொண்ட காதலால் நான் அவதிப்படுகிறேன் என்று. இவனும் அந்த பெண்ணினுடைய மனதை பார்த்து அந்த பெண்ணின் மீது இரக்கம் கொள்கின்றான். அப்போது உனக்கு நான் உதவி செய்கிறேன் என்று கூறி கடிதங்கள் எழுதி தரவா, அல்லது நீ கடிதங்கள் எழுதித்தான் நான் அவனை கண்டுபிடித்து உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்கிறான். இதோடு அந்த இரண்டாவது இரவும் முடிவடைகிறது. அடுத்த நாள், அடுத்த இரவு, இறுதி இரவு. அந்த இரவு அந்த பெண் அவன் மீது காதல் கொள்கிறாள். அது எவ்வாறென்றால், தான் என்னுடைய காதலையே, என்னுடைய காதலுக்காகவே என் காதலனை தேடும் ஒரு நபரை நான் பார்த்ததில்லை என்ற உணர்வு தோன்றுகிறது. அவன் நல்லவன் என்று இவள் நம்புகிறாள். உண்மையாகவே அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமான இளைஞன் அவன். அவ்வாறு இருக்கையிலே இருவரும் காதல் வயப்படுகின்றனர். அன்றிரவு அந்த இறுதி இரவிலே தன்னுடைய முன்னாள் காதலனை அவள் சந்திக்கின்றாள். மிகவும் துயரமான ஒரு முடிவது. சந்தித்த வேளையிலே இவர்கள் பேசிக்கொண்டு கைகோர்த்து வரும்போது எதிரே ஒருவர் நடந்து வருகின்றான். அது அவளுடைய முன்னாள் காதலன்.
அந்த காதலனை கண்டவுடன் இவள் ஒளிந்து கொள்கிறாள். இதை பார்த்த அவன் மிகவும் பதட்டம் அடைகின்றான். அவனுக்கு தெரிந்துவிட்டது இது அவன்தான் என்று. இந்த பெண் எதுவும் கூறாமல் தன் முன்னாள் காதலனுடன் சென்று விடுகிறாள். இவனுக்கு என்ன நடக்குது என்று தெரியவில்லை. அவர்கள் போகும் வழி முழுக்க அவர்களை பார்த்து கொண்டே இருக்கின்றான். சிறிது நேரம் சென்றதும் அவர்கள் நிழலும் கூட மறைந்து விடுகிறது. இவன் அவ்வாறே வீட்டில் வந்திருக்கின்றான். இதோடு இந்த காதல் கதை முடிந்ததா என்று கேட்டால் இல்லை. இதுக்கு அடுத்த கட்டமாகத்தான் இந்த காதல், இந்த வெண்ணிலா இரவுகள் புத்தகத்தினுடைய உன்னதமான படைப்பு. அதாவது அந்த பெண் அவனுக்கு காலையிலே ஒரு கடிதத்தை அனுப்புகிறான். நிச்சயமாக கூறுகிறேன், காதலிப்பவர்கள் அல்லது தன் காதலியை நேசிப்பவர்கள் இப்பொழுதும் கடிதங்களை எழுதுங்கள். இந்த உலகில் காதல் கடிதங்கள் தான் காதலை வாழ வைத்து கொண்டிருக்கும். காதல் கடிதங்களை எழுதுங்கள். நீங்கள் காதலி உங்களை காதலிக்காவிட்டாலும் அந்த பெண் வேறொருவரை காதலிக்கிறார் என்று சொன்னாலும் நீங்கள் அவர்களை விட்டு பிரிந்து வர இந்த வெண்ணிலா இரவுகள் என்ற ஒரு புத்தகம் உங்களுக்கு உதவும். நேசிக்க வைக்கும் அந்த பெண்ணை. அவள் என்னுடைய காதலி அல்ல, ஆனால் வேறொருவனுடைய காதலி, ஆனால் அவனை அவள் விரும்புகிறாள் என்பதற்காகவே, அவளுடைய சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம் என்பதற்காகவே நீங்கள் அவளை விட்டு மிகவும் மகிழ்ச்சியாக பிரிந்து வந்து விடுவீர்கள். அப்படி ஒரு காதல் கதை இது. இந்த காதல் கதையின் இறுதியிலே அந்த கடிதம். இந்த உலகிலே இரண்டு கடிதங்கள் மிகவும் நேர்த்தியான, ஒரு அன்பான, ஒரு நம்பிக்கைக்குரிய காதல் கடிதங்களாக நான் பார்க்கிறேன். ஒன்று, சிலப்பதிகாரத்திலே மாதவி கோவலனுக்கு எழுதுகிற கடிதம். அந்த கடிதத்தை பார்த்தவுடன் கோவலன் அந்த கடிதத்தை கொண்டு வந்தவனிடம், இந்த கடிதத்தை என் தாய் தந்தையிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று கூறுகிறான். இலக்கியவாதிகளே, வாசிப்பில் ஆர்வமுள்ளவர்களே, நினைத்து பாருங்கள், தன் காதலனுக்கு ஒரு காதலி எழுதிய கடிதத்தை எவ்வாறு தன்னுடைய பெற்றோருக்கு அவன் அனுப்புகிறான் திரும்ப அதே கடிதத்தை என்றால், கோவலன் திரும்ப அனுப்புகிறான். அப்படி அந்த காதல் கடிதம் எவ்வளவு நேர்த்தியாக இருக்கும் என்று எண்ண வேண்டும். அதே போல தான் இந்த பெண்ணும் அந்த காதல் கடிதத்தை எழுதுகிறாள். மிகவும் உருக்கமான காதல் கடிதம். என்னை மன்னியுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள் என்று ஆரம்பிக்கின்றது அந்த காதல் கடிதம். அந்த காதல் கடிதத்தை சாதாரண ஒரு மனநிலையில் இருந்து வாசிக்க முடியாது. ஆனால் அவன் தனிமை அனுபவித்தவன், இவளும் தனிமையில் இருந்தவள். இப்போது இவள் வாழ்க்கை சந்தோஷமாக அமையட்டும் என்ற நோக்கிலே இவன் அந்த காதல் கடிதத்தை வாசிக்கின்றான். இறுதியிலே என்னை மன்னித்து விடுங்கள் என்று ஆரம்பித்தவள், இப்போதும் நான் உங்களை நேசிக்கிறேன், தயவு செய்து என்னை நேசியுங்கள், என்னை புறக்கணித்து விடாதீர்கள், ஏனென்றால் இப்போது இந்த கணத்தில் நான் உங்களை நேசிக்கின்றேன். உங்கள் அன்புக்கு தகுதியானவள், உங்கள் அன்புக்கு நான் ஏற்றவள்தான் என் அன்பே. அடுத்த வாரம் அவரோடு எனக்கு திருமணம் நடக்கப் போகிறது. அவர் என் மீதான காதலோடு தான் திரும்ப வந்திருக்கிறார். ஒருபோதும் அவர் என்னை மறந்து விடவில்லை. அவரை பற்றி நான் எழுதுவதற்காக நீங்கள் கோபம் கொள்ள மாட்டீர்கள்.
நான் அவரோடு சேர்ந்து வந்து உங்களை பார்க்க விரும்புகிறேன். உங்களுக்கும் அவரை பிடிக்கும், அப்படித்தானே? என்னை மன்னித்து விடுங்கள், என்னை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், என் மீது அன்பு காட்டுங்கள். நாஸ்டங்கா. அந்த பெண்ணுடைய பெயர் நாஸ்டங்கா. அந்த பெண் அந்த கடிதத்திலேயே எழுதியிருப்பாள், நீங்கள் மட்டுமே அவராக இருந்தால், இல்லை அவரேன் நீங்களாக இருக்கக்கூடாது, கடவுளேன் எனக்கு சதி செய்தான் என்று. இவன் அந்த காதல் கடிதத்தை பார்த்துவிட்டு இவன் மிகவும் சந்தோஷப்படுகிறான். தன்னையும் தனிமையில் இருக்கின்ற என்னையும் ஒரு நேசிக்கின்ற பெண் இருக்கிறாள். அவள் அவனோடு இருந்தாலும் அல்லது எங்கிருந்தாலும் அவள் என்னை நேசிப்பாள், அது போதும், நான் அவளை நேசிப்பேன். அதுக்கு அவன் திரும்ப ஒரு வசனம் அவளுக்கு மனதுக்குள்ளே சொல்ல ஆசைப்படுகிறான், சொல்கிறான். உன் வானம் எப்போதும் தெளிவாக இருக்கட்டும், உன் இனிய புன்னகை பிரகாசமாக கவலையற்று இருக்கட்டும். தனிமையான நன்றி மறக்காத இன்னொரு இதயத்துக்கு நீ அளித்த பரவசமான மகிழ்ச்சியின் கணம் உனக்கும் ஆசீர்வதிக்கப்படும். கடவுளே, பேரானந்தத்தின் முழுமையான கணம் ஒரு மனித வாழ்க்கைக்கு இது போதாதா என்று முடிந்து விடுகிறது. இந்த வெண்ணிலா இரவுகள் புத்தகத்தை வாசிக்கிறவர்கள் நிச்சயமாக மிகவும் முக்கியமாக ஆண்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் கண்ணியமானவர்களாக ஒரு பெண் உங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார் என்றால் அதை சிதைத்துவிடக் கூடாது. எப்போதுமே அவள் உங்களை விட்டு செல்கிறாள் அல்லது உங்களை விட வேறொருவரை விரும்புகிறாள் என்றால் நீங்கள் அவள் எங்கிருந்தாலும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ண வேண்டும். பெண்கள் மீதான ஒடுக்குமுறைகளும் பாலியல் வன்முறைகளும் குறைய வேண்டும். இந்த புத்தகத்தை வாசித்தால் நிறைய ஒழுக்கமான ஆண்கள் இந்த சமூகத்திலே இருக்கிறார்கள், உருவாகுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அனைவரும் இந்த வெண்ணிலா இரவுகள் புத்தகத்தை வாசிக்க வேண்டும். இந்த விமர்சனத்தை கூறி எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இதை ஒழுங்கமைத்த பேத்தாலை பொது நூலக முகாமையாளருக்கு நன்றி. மற்றுமொரு பேத்தாலை பொது நூலகத்தின் நூலரங்கம் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க ஆசைப்படுகிறேன். அனைவருக்கும் மகிழ்ச்சி உண்டாகட்டும். நன்றிகள்.